வணக்கம்.
வணக்கம்.
ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விசிகேவுக்கும் என்னதான் பிரச்சனை?
இந்த மாதிரி நபர்கள் வந்து இன்னைக்கு புதுசு புதுசாக வருவா வராங்க. ஏன் வராங்க? தேர்தல் நெருங்குது, தேர்தல் நெருங்குது. அப்போ நமக்கு கல்லா கட்டணும். கல்லா கட்டணும்னா இங்கே நம்ம முகத்தை வெளியே காட்டணும். வெளியே காட்டினா நமக்கு ஏதாவது கிடைக்கும். யார் போடுவா? நமக்கு நமக்கான அந்த நம்ம எடுக்கிற பிச்சைக்கு யார் நமக்கு காசு போடுவா? அப்போ யாரை தொட்டால் அவங்களுக்கான எதிராளிகள் யாரோ அவங்க நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அப்படி தான் இந்த ரோட்டுக்கு வந்திருக்கு. விசிக தலைவர் திருமாவளவன் அவர் கடந்து வந்த அரசியல் பாதை என்ன, அவரோட அனுபவம் என்ன, அவரோட பக்குவம் என்ன? இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு தலைவர்கள் மட்டும் இல்லை, தேசிய அளவில் ஒரு பக்குவமான படித்த எல்லா அரசியல் தலைவர்களாலும் ஒரு நல்ல மதிப்பை வாங்கின ஒரு தலைவராக இருக்கிறாரு. அந்த தலைவரை நீ வந்து ஒருமையில் பேசுகிறதும் அதை வாடிக்கையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போது அதை கடந்து தான் இவ்வளோ நாள் வந்திருக்காங்க. கடந்து தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி அப்பப்போ சில புல்லுரிகள் வரும் போகும். அப்போ அதெல்லாம் கடந்து தான் அரசியலில் நின்னாகணும். விமர்சனங்கிறதுக்கு விமர்சனங்கிறது அது எல்லா அரசியல் தலைவருக்கும் பொதுவானது. தலைவர் திருமாவும் விமர்சனத்துக்கு உட்பட்டவரானா உட்பட்டவர் தான். ஆனால் இவன் வைக்கிறது விமர்சனமா? ஏர்போர்ட் மூர்த்தி, அவனை ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்லக்கூடாது, திருட்டு மூர்த்தின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏர்போர்ட்டில் வந்து அவன் திருடானா வழக்கு பதிவாகிறது தான் உண்மை. அவன் ஏர்போர்ட்டில் வேலை என்ன வேலை பார்த்தான்? ஏர்போர்ட்டில் திருடி தான் கேஸ் வாங்கியிருக்கான். அப்போ அவனை நம்ம திருட்டு மூர்த்தின்னு தான் சொல்லணுமே தவிர ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்லக்கூடாது.
இல்லை, இப்போ மூர்த்தி பண்ணது தவறானதாக இருந்தாலும் அதை எப்படி அணுகணும்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ என்ன எந்த மாதிரி கேட்குறாங்கன்னா, அமைப்பாய் திரள்வோம்னு ஒரு புத்தகம் எழுதின ஒரு கட்சியின் தலைவர், அவர் பேசக்கூடிய கருத்தியல், அந்த அவருடைய கருத்தியல் வழி வந்தவர்கள் செய்யக்கூடிய வேலையான்ற கேள்வி வருது இல்லை.
ஆமாம். ம் ம் ஏன் கருத்தியல் வழி தான் எல்லாருமே இருக்கும். கண்டனெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு இங்கே நேரமும் இல்லை. இந்த மாதிரி குலைக்கும் போகும், அது பிரச்சனையே கிடையாது. இது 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 எப்படி எடுத்துப்பீங்க? உங்க நம்ம அப்பாவை அம்மாவை அப்படி பார்க்கக்கூடிய ஒரு தலைவர், நம்ம குடும்பத்தில் ஒருத்தரா நம்ம நமக்கான விடுதலையை வாங்கி கொடுத்த ஒரு மனுஷனா இந்த சமகாலத்தில் ஒரு தலைவரை பார்க்குறப்போ அந்த தலைவரை வந்து எவனோ ஒருத்தன் பேசுகிறான் அப்படிங்கிறதுக்காக அது அது ஒரு எல்கை இருக்குல்ல தோழர், ஒரு வரமுறை இருக்குல்ல. அரசியல் களத்தில் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்னா இன்னைக்கு அது இன்னைக்கு அரசியல் நடக்குமாங்க?
இல்லை, எதிரிகளை கூட ஜனநாயகப்படுத்துவோம் அப்படிங்கிறது
இவன் எதிராளியும் கிடையாத, எதிராளியே ஜனநாயகப்படுத்தலாம். இவன் யாரு? இவன் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவனுக்கு மருந்து எப்படி கொடுப்பீங்க? இப்போ சமீபத்தில் ஒரு இஷ்யூ ஆச்சு. என்னன்னா திடீர்னு ஒரு இஷ்யூவை சமூகத்தில் கிளப்புனாங்க. இந்த தெருநாய்களுக்கு பிரச்சனைக்கு சம்பந்தமாக டிபேட்லாம் வச்சு இஷ்யூ போச்சுல, அந்த மாதிரி இது. இப்போ ரேபிஸுக்கு மருந்து உண்டா? நாய்கடிக்கு மருந்து இருக்கா?
அந்த மாதிரி இது சாதி வெறி பிடிச்ச சாதி வெறி பிடிச்சவனுக்கு எங்க இருந்து இந்த சமூகத்துல எப்படி மருந்து கொடுப்பீங்க? அவனை நான் ஜனநாயகப்படுத்துறது தான் மருந்து, அதானே உண்மை. ஜனநாயகப்படுத்தணுங்கிறது தான் யதார்த்தம். ஆனா இது இது வந்து திட்டம் போட்டு வர்ற கூட்டத்தை நீங்க எப்படி ஜனநாயகப்படுத்துவீங்க? இது ஏர்போர்ட் மூர்த்திங்கிறது ஒரு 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 சின்ன, அதாவது எலும்பு போட்ட எலும்பு துண்டை போட்டால் கவ்வக்கூடிய ஒரு ஒரு மிருகம், அப்படிதான் பார்க்கணும். அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குல்ல. இந்த மாதிரி நபர்களை அனுப்பி விடுறாங்களா அரசியல் களத்துல? இன்னைக்கு திருமாவளவன் அவர்களை தொட்டா அவர்களுடைய அந்த இயக்கத்தை பத்தி பேசினா இங்க நமக்கு ஒரு ஃபேம் கிடைக்குது, நம்ம முகம் வெளியே தெரியுது. ஏன்னா திருமாவளவன்கிற முகம் வந்து அது பெருசு, அது மலை மாதிரி. இது இது இதை இதை எப்படி சொல்றது, அவன் பாணியிலலாம் நம்மளால பேச முடியாது. அது மாதிரியும் பேசவும் முடியும், பேச தெரியாமலாம் இல்லை. விமர்சனம் வைங்க தோழர், விமர்சனம் வைங்க. அது ஆக்கப்பூர்வமா சமூகத்துல ஒரு உரையாடலை புதுசா கிரியேட் பண்றதுக்கு எது இப்போ ஐடியாலஜிக்கலா எவ்வளவு முரண்பட்டாலும் தலைவர் வந்து பாஜக த தோழர்களோட வந்து பா பாஜகவோட தலைவர்களோட நல்ல நெருக்கத்தை, நல்ல நட்பை எல்லா எல்லா தலைவர்கள்ட்டையும் பாராட்டுறாரு. அந்த அந்த இணக்கத்தை வச்சிருக்கிறாரு. அப்போ கருத்தியல் ரீதியாக தான் ஒரு நபரை வந்து எதிராளியா பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி நபர்களை நீங்க கருத்தியல் ரீதியா பார்க்க முடியுமா? நீங்க அவருடைய பதிவுகள்லாம் பார்த்துருக்கீங்களா? அவருடைய பேச்சுகளை கேட்டிருக்கீங்களா? மேடையில பேசும்போது என்ன மாதிரி, அப்போ கீழே இருக்கிறவன் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவான்? தலைவரை வந்து தலைவரையும் தாண்டி ஒரு இடத்துல வச்சு பார்க்குறோம். நீ என்ன பேசுற? சரி, இந்த சம்பவத்தையே பார்த்தீங்கன்னா இது வந்து அவனை அவனை தாக்கணுங்கிறதோ அதுக்காகவோ எந்த திட்டமிடலும் கிடையாது, எந்த திட்டமிடலும் கிடையாது. அதாவது இப்போ நே நேற்று அந்த சம்பவத்தை அந்த சம்பவத்தை ஃபுல்லாக உள்ளே போய் விசாரிச்சிங்கன்னா இந்த ஆளு தான், அந்த ஏர்போர்ட் மூர்த்திங்கிற அந்த திருட்டு மூர்த்தி தான் வாண்டடாக வந்து அவங்கக்கிட்ட பிரச்சனை வம்பிழுத்துருக்கிறாரு. அந்த நபர்கள் இருக்காங்களா, இப்போ அந்த அந்த ஏரியாவில் உள்ள நபர்கள், டிஜிபி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற தெருவில் இருக்கிற வசிக்கிறவங்க, அங்கேயே வாழ்கிறவங்க, அவங்க வழக்கமாக டீ குடிக்கிற கடை கடைக்கு இவரு போய் அங்கே வம்பிழுத்து அதை வந்து அவரே ஒப்புக்கொள்றாரு. நேற்று கலாட்டாங்கிற ஒரு சேனலில் வந்து ஒரு பேட்டியில் அவரே அதை ஒப்புக்கொள்றாரு. நான் தான் போனேன், நான் தான் பேசினேன், நான் தான் உரையாடலை தொடங்கினங்கிறாரு. அப்ப நீ அங்கே என்ன உரையாடலை தொடங்கியிருப்ப? தலைவர் திருமாவை உயிரா நேசிக்கிற ஒருத்தர்ட்ட என் உன் உயிர் உன் உயிர் இல்லை திருமா உயிரும் என் கையில தான் போகும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை விட்டா அவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? அப்படி பார்த்தா திட்டமிட்டு கையில ஆயுதத்தோட போனது ஏர்போர்ட் மூர்த்தி.
அந்த ஆள் தான் கையில ஆயுதத்தை வச்சிருக்காப்புல. இவங்க கையில எந்த ஆயுதமும் கிடையாது. இவங்களுக்கு தாக்கணுங்கிற அவன் வாரானா போறானாங்கிற எந்த பிளானும் கிடையாது. இது இந்த சம்பவம் வன்முறைக்கு வன்முறையை வீசிக்க ஒரு நாளும் ஆதரிக்க போக போறது இல்லை. ஆனா இது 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 வந்து தீர்வும் கிடையாது இல்ல. வன்முறைக்கு வன்முறை தீர்வு கிடையாது. ஆனா இது சம்பவம் நடந்திருக்கவும் கூடாது. ஆனா இந்த மாதிரியான தொடர்ந்து இந்த மாதிரியான வாண்டடா போயிட்டு நானூறு அப்படிதான் நானூறு அப்படிதான்ட்டு ஏறுற ஒரு நபரை வந்து நீங்க எப்படி பார்ப்பீங்க?
இப்போ அவருடைய ஐடியாலஜி ஒன்று அவர் சொல்றாரு இல்லையா?
என்ன ஐடியாலஜி?
அவர் ஒரு ஒன்லைன்ல சொல்றாரு, தன் ஜாதி பற்று பிற ஜாதி நட்பு.
என்ன ஐடியாலஜி? சுயசாதி பற்று பிற பிறசாதி நட்பு. இது என்ன ஐடியாலஜி? என்ன கருத்து? முதல்ல நாங்க சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொல்றோம். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொல்றோம். அப்ப சுயசாதி பற்றும் பிறசாதி நட்புன்னா அப்ப சாதி கட்டமைப்பு அப்படி இருக்கணும்னு அந்த அரசியல் தானே. அப்ப அந்த அரசியல் இங்க யார் பேசுறா? அந்த அரசியலை தொடர்ந்து இந்திய நாட்டிலேயே கட்டமைக்கிறது யாரு? ஆர்எஸ்எஸ் தானே. இப்ப ஆர்எஸ்எஸோட செயல் திட்டத்துக்கு இறக்கி விடப்பட்ட கைக்கூலிகள் இந்த மாதிரி ஆட்கள். இப்போ பறையர் சமூகம், பறையர் சமூகத்தோட ஒரு தலைவரா, பறையர் பேரவையோட தலைவரா தன்னை காட்டிக்கிற இந்த நபரு கைது நேத்து. எங்கேயாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம், எங்க தலைவரை எப்படி கைது பண்ணலாம் அப்படின்னு எங்கேயாவது ஒரு போர்க்குரல் எங்கேயாவது கிளம்பியிருக்கா?
பிஜேபி மாநில தலைவரிடமிருந்து அறிக்கை வந்திருக்கு.
அதுதான் பிரச்சனைன்றேன். அங்கதான் சிக்கல் இருக்குன்றேன். பிஜேபி மாநில தலைவர் இந்த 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 திருட்டு மூர்த்திக்கு வந்து வக்காலத்துக்கு வராங்க. பிஜேபி தலைவர்கள் இல்லை. இப்போ இந்த இந்த நபரோட பிரச்சனையில நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சாதி முகங்களும் வெளியே வந்துடும், வெளியே வந்துருச்சு. ஏன் நம்ம அண்ணன் சீமான் கூட நடந்த சம்பவத்தை முதல்ல அவர் சீமான் பண்ற அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானது. இந்த மாதிரி ஆட்களை வந்து தன்னோட மேடைகளில் ஏற்றி அவரு வந்து நான் வந்து எங்க அண்ணன், எனக்கும் ஆசான அண்ணன் தான், எங்க அண்ணன் தான் திருமாதான், ஆனா நான் அவரை வந்து விமர்சிக்க முடியாது அப்படி இப்படிலாம் பேசு. அவரு பேச வேண்டாம். ஆனா இன்னைக்கு அவர் பேச அவர் என்னெல்லாம் பேச நினைக்கிறாரோ அவங்க அவங்க ஆட்களை இந்த மாதிரி ஆட்களை இறக்கி விட்டு பேச வைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது.
இல்லை, அவர் பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு, அவங்க கட்சிக்காரங்களும் சொல்லுவாங்க, எந்த காரணத்தை கொண்டும் விசிகாவையோ திருமாவளவனையோ நம்ம மேடையில் விமர்சிக்க கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கதா சொல்றாரு.
இல்ல அது பேச்சு ஒண்ணுங்க, செயல்பாடு என்னவா இருக்கு? பேசாம இருக்காங்களா? பேசாம இருக்காங்களா? நீங்க ஒரு சான்று தலைவர் திருமா அம்பேத்கரிய அமைப்பை சார்ந்த எந்த நபரையாவது நீங்க ஒரு சான்று காட்டிருங்க. ஒரு ஒரு ஐடியாலஜிக்கலா தான் ஒரு தலைவர் வந்து தன்னோட தொண்டர்களை வளர்த்துக்கிட்டு வராரு. இந்த மாதிரி அறகுறை அறகுறையா அறவேக்காட்டுத்தனமா அரசியல் வந்து என்ன வேணாலும் பேசலாம், மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் கத்தலாங்கிற அந்த அந்த கூச்சல் கூப்பாடெல்லாம் வந்து விசிகாரங்க போட மாட்டாங்க.
இங்க இங்க அறம் சார்ந்து ஒரு ஒரு அரசியல் ஐடியாலஜிக்கலா சித்தாந்த ரீதியா ஒரு சித்தாந்தத்தை நம்ம தொடர்ந்து அம்பேத்கரிய வழியில நம்ம எதிர்த்து வரோம். அப்ப அந்த ஐடியாலஜிக்கல் தான் நமக்கு எதிரியே தவிர, அந்த கருத்தியல் தான் நமக்கு, அந்த சித்தாந்தம் தான் நமக்கு எதிரியே தவிர தனிநபர் யாரும் நமக்கு எதிரி கிடையாது. ஆனா சமீப காலத்துல வரக்கூடிய தேர்தலை கணக்கு பண்ணி தமிழ்நாட்டுல திட்டமிட்டு ஒரு க ஒரு கலவரத்தை, சாதிய ரீதியாவோ மத ரீதியாவோ ஒரு கலவரத்தை உருவாக்கணுங்கிறது நீண்ட நாள் திட்டம், ஆர்எஸ்எஸோட திட்டம். அந்த திட்டத்துக்கு இப்போ பறையர் சமூகத்துக்கு பறைய இன்னொன்னு இவங்க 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 கட்டமைக்கிற அந்த அரசியல் இருக்குல்ல, தொடர்ந்து தலைவர் திருமாவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளேயே குறிப்பிட்ட அந்த பறையர் சமூகத்துக்கு மட்டும்தான் இவர் வந்து தலைவர் அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த வட்டத்துக்குள்ள சுருக்கு நினைக்கிற அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது. தமிழ்நாட்டுல எந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும் அது தமிழர் நலன் சார்ந்து மட்டும்தான் தலைவர் திருமா இது வரைக்கும் போற போராட்ட களமா இருக்கட்டும், அரசியல் செயல்பாடுகளா இருக்கட்டும், அது அப்படிதான் நடந்திருக்கு. ஆனா எந்த ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாலும் கடைசியா வந்து விசிகாவை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள்ள வந்து சுருக்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அது மென்டல். பைத்தியக்காரனுங்க கூட பைத்தியக்காரனுங்க தான் அப்படி பண்ணுவானுங்க. அந்த பைத்தியக்கார தனத்தை திட்டமிட்டு, அதாவது இவனுங்களுக்கு வெக்கமான சூடு சொரணெல்லாம் இருக்காதுங்க. இவங்க வந்து நீங்க திரும்ப அடிச்சாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் நாளைக்கு இதே தான் மறுபடியும் நீங்க போயிடுங்க. காசுக்கு வேலை பார்க்குறவன் என்ன பண்ணுவான்? சாதாரண அவனோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்களேன். ஏர்போர்ட் மூர்த்திங்கிற அந்த நபரோட ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. ஏதா ஏதாவது ஒன்று தொழில் செஞ்சு இல்லை வேலை பார்த்து தன்னோட வருமானத்தை கோடிக்கணக்கில் பெருக்கிறது ஒன்று இருக்கு. நீ என்ன யாருன்னே தெரியாது இந்த சமூகத்துல. நீ வந்து ஓட்டாண்டியா வந்தவன் இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கில் உனக்கு இப் இப்பவும் அவனுக்கு என்ன என்ன சோர்ஸ், என்ன வேலை செய்யற? இந்த பிரச்சனையிலுமே அவனுடைய ஒரு ஒரு பிரச்சனை வெளியில வருது இல்ல. நேற்று நடந்த சம்பவத்துக்கும் பேக்ல ஒரு பிரச்சனையை சொல்றாங்கல்ல, நில ஆக்கிரமிப்பு, நில நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டதா? இது யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கா? இந்த ஆள் கூட சேர்ந்து இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த நபர்கள், பாஜக காரங்க. அது வழக்காயிருக்கு. அந்த வழக்குல ரெண்டு பேரும் உள்ள போயிருக்கான். இந்த பின்னணியெல்லாம் நீங்க யோசிச்சு சிந்திச்சு பாருங்களேன். இந்த பின்னணி அவன் அந்த ஆளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சர்க்கிள் அப்படி யார் யாரெல்லாம் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஒரு ஆபத்துன்னா யார் யாரெல்லாம் வாரா? அண்ணன் சீமா வாராரு, அண்ணாமலை வாராரு, சாதி சங்கத்தை சார்ந்த தலைவர்கள்லாம் குரல் கொடுக்குறாங்க. என்னம்போ இவர் பறைய சமூகத்தோட பெரிய தூண் மாதிரி இந்த ஆள் வந்து பறையர் சமூகத்தை வந்து இவர் தான் கட்டி காப்பாத்துற மாதிரியும் வந்து பறையர் சமூகத்துல உள்ள ஒரு தலைவரை, ஒரு பறையர் பேரியக்கத்தோட தலைவரை, இவன் தலைவரே கிடையாதுங்கிறோம். தருதலை, இந்த தருதலையை வந்து யாரெல்லாம் ஆதரிக்கிறான்னு பாருங்க சமூகத்துல.
இல்லை, இப்போ உங்களோட சங் பரிவார் அமைப்புகள், அது பிஜேபியா இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ், இந்து மக்கள் கட்சி, இவங்களோடலாம் நிறைய கருத்து யுத்தம் நடந்திருக்கு. எவ்வளவோ அவங்களும் பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் சில பேர் பேசியிருக்காங்க. அப்போ கூட இந்த மாதிரி நேரடியான தாக்குதலுக்கு போனது கிடையாது. இவரோட போனோம்னா என்ன தேவை இருக்கு?
இல்லைங்க, அது அதுதான் சொல்றேன்.
அவர் பேசினதை
அதுதான் அது நீங்க இப்போ அரசியல் ரீதியா தலைவருடைய செயல்பாடுகள்ல திமுகவுக்கு வந்து திமுகவை வந்து ஆதரிக்கிறாரு, திமுகவை கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்றாரு, அதனால வந்து இந்த சமூகத்தோட உரிமைகள்லாம் பறி பறிக்கப்படுது, ப பறி கொடுக்குறோம் நாங்க அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா நீ ஒரு அரசியலை பேசு, அதுக்கு ஒரு மாற்று அரசியல் ஒண்ணு இருக்கணும்ல. தலைவர் திருமாவை நீ என்ன வகைக்காக விமர்சனம் பண்றியோ அதுக்கு ஒரு மாற்று அரசியலை பேசணும்ல. நீ ஏதாவது பேசுறியா அப்படி? உன்னுடைய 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 அந்த அந்த வரலாறே என்ன சொல்லுது? நீ ஆரம்பத்துல இருந்தே உனக்கு உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க. என்ன வேலை கொடுத்துருக்காங்க? தலைவர் திருமாவை வந்து நீ தொடர்ந்து விமர்சனம் பண்ணணும், தனி மனித தாக்குதல் பண்ணணும். ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஒவ்வொரு தனி மனிதரோட பேக் சைடை நீங்க எடுத்துலாம் வந்து அரசியல் பேசவும் முடியாது, அரசியல் பண்ணவும் கூடாது. அது நாகரிகம் இல்லை. அப்படி பார்த்தா அண்ணன் சீமான்லாம் அரசியலே செய்ய முடியாது இல்ல தமிழ்நாட்டுல. என்னென்ன என்னென்ன பிரிவுகள் எல்லாம் வழக்கு இருக்கு அரசியல்ல? ஒரு அரசியல்வாதிக்கு வழக்கு இருக்கலாங்க. எப்படி இருக்கலாம்? எப்படி இருக்கலாம்? மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடி மக்களோட உரிமைகளுக்காக கைதாகி அந்த மாதிரி வழக்கு வாங்கினா நீ ஒரு பெருமைக்குரிய பாராட்டுக்குரிய ஒரு போராளி, ஒரு தலைவன். நீங்க வாங்கி வச்சிருக்கிற இந்த இந்த பையன் மூர்த்திக்கு என்ன என்ன வழக்கு இருக்கு? இருக்கா இல்லையா? வழக்கு இருக்குல்ல. தமிழ்நாட்டு காவல்துறையில வழக்கு பதிவாயிருக்கா இல்லையா? என்ன வழக்கு? இவர் ஏதாவது போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கி இருக்காரா?
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விசிகா செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அவர் சுட்டி காட்டுறாரு, அதை பொறுத்துக்க முடியாம தான் அவங்க இப்படி எதிர்வினையாற்றுறாங்கன்னு சொல்றாங்க.
தவறை சுட்டி காட்டுறது எவ்வளவோ இயக்கங்க. இப்ப பாமக சுட்டி காட்டுறாங்க, பாமக சுட்டி காட்டுறாங்க அரசியல் ரீதியா, அரசியல் ரீதியா பாஜக சுட்டி காட்டுறாங்க. எங்கேயும் இந்த அளவுக்குலாம் நம்ம வந்து ரியாக்ட் பண்ணது இல்லைல்ல. நாம ஒரு கருத்தை வைக்கிறோம், அவங்க ஒரு கருத்தை வைக்கிறாங்க, அது ஆப்போசிட் ஆப்போசிட்டா கருத்து முதலா தான் நடந்திருக்கே தவிர இந்த மாதிரி தனிநபர் தாக்குதலுக்கு போகுதா? இந்த தனிநபர் தாக்குதலுக்கு ஏன் போகுதுன்னா இவ்வளவு நாள் இவனை விட்டு வச்சதே பெரிய விஷயம்னு சொல்றேன். இந்த மாதிரி நபரெல்லாம் இவ்வளவு நாள் பேச விட்டது அதுவே பெரிய, அதெல்லாம் நமக்கு அசிங்கமா இருக்கு. கொசு கடிச்சா உடனே அடிச்சு தூர போடுறோம்ல, கொசு கடிச்சா உடனே அடிக்கிறோம்ல தோழர், அந்த மாதிரி இதெல்லாம் கொசு.
அந்த மாதிரி தட்டி விட்டு போயிருக்கணும். ஆனா சரி, அது ஜனநாயக நாட்டில் அது நமக்கு அழகு கிடையாதுல்ல. நீ பேசு, கருத்தியல் ரீதியா பேசு. பறையர் சமூகத்தோட மக்களோட உரிமைகளுக்காக போராடுறியா போராடு. பறையர் சமூக மக்களோட இடஒதுக்கீடுக்காக போராடுறியா போராடு. அவங்களோட பிரச்சனைகளை கையில் எடுக்கிறியா எடு. உனக்குன்னு ஒரு ஐடியாலஜிக்கெல்லாம் நீ வச்சிருக்கன்னா, நீ வந்து ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி தான் நீ இந்த சமூகத்துல விதை பண்ணா விதை, அதுக்கு என்ன அறுவடை வருமோ அது வரும். தலைவர் திருமா முப்பது நாற்பது வருஷமா இந்த சமூகத்துல என்ன விதைச்சிருக்காரோ அதுக்கு உண்டான அறுவடைய இன்னைக்கு இந்த சமூகம் அவர் மேல வச்சிருக்கு. சாதாரண ஓட்டாண்டியா எங்க அப்பா கைக்குள்ள க அக்குள்ள துண்டு வச்சுட்டு போன ஒரு மனுஷன் இன்னைக்கு நாங்க வந்து அப்படி இல்லைன்ட்டு நாங்க வெளியில வந்து ஒரு ஒரு அரசியலை பேசுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு சமூகத்துல ஒரு ஒரு மாற்றம் நடந்திருக்குல்ல. அந்த மாற்றத்துக்கு இந்த மாதிரியான தலைவர்கள் எவ்வளவு முக்கியமான பங்காற்றிருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து நீ வந்து போற போக்குல ஒருமையில பேசுறது, அவங்க அம்மாவை பேசுறது, ஆ ஒன்னா பெண்கள் சார்ந்து தனிநபர் அந்த அந்த அரசியலுக்குள்ள போறது, இது இது நாகரிகமா? நீ என்ன என்ன வினை வினை பண்றியோ அந்த வினைக்கு எதிர்வினை உண்டு இல்லை. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. இப்போ அது நடக்குது, அவ்வளோதான். அது அது சரி தப்புங்கிற விவாதத்துக்குள்ளெல்லாம் போகல தோழர். எப்பவுமே வன்முறை வன்முறை தீர்வாகாதுங்கிறதுல அது. ஆனால் இது தேவையும் இல்லாதது. எங்களுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு அரசியல்கள். இப்போ நான் இப்போ நானே வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது ஃபேஸ்புக்லலாம் பதிவு என்ன போட்டேன்னா, இந்த மாதிரியான அல்லு சில்லறைகளுக்கெல்லாம் நம்ம நேரத்தை ஒதுக்கணும்னா அவங்க அவங்க எதிர்பார்க்கறதும் அதுதான். ஆப்போசிட்ல உள்ள அந்த ஐடியாலஜிக்களை கொண்ட நபர்கள், நம்மளை விசிகவை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அவங்களால கருத்தியல் ரீதியாக அரசியல் களத்துல நம்மளை வெல்ல முடியாது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே ஆகச்சிறந்த அறிவாளி அப்படின்னா அண்ணன் திருமா தான். அதை வந்து எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. அது யாருக்கு பிரச்சனையா இருக்குன்னா, அதே சமூகத்துல அவர் தலைவர் திருமா எங்கேயுமே இது வரைக்கும் தன்னை இந்த சாதி தான், நான் இந்த சாதிக்காரன் தான், நான் இந்த சாதிக்காக தான் உழைக்கிறேன் அப்படின்னு எங்கேயுமே அவர் பேசுனதும் கிடையாது. அவருடைய செயல்பாடு யார யாருக்கிட்டையுமே அவர் சாதி பார்த்து பழகவும் மாட்டாரு ஃபர்ஸ்ட். அப்படியானா ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து வேளச்சேரி தீர்மானம் ஒண்ணு போடுறாங்கல்ல அந்த கட்சியில, விசிகேவில் வந்து ஒரு கட்சியில தீர்மானம் போடுறாங்க, எல்லா சமூகத்துக்குமான கட்சி தான் இது, எல்லா சமூகத்துக்கும் உள்ள வாங்க, தமிழரோட பிரச்சனைகளை பேசுவோம், தமிழரோட நலன் சார்ந்த அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இன்னைக்கு பொது தொகுதியில நின்று தானே ரெண்டு எம்எல்ஏ வாங்கியிருக்கோம்.
ஆமா.
பொது தொகுதியில நின்று தான் ரெண்டு எம்எல்ஏ வாங்கியிருக்கோம். அப்போ நீங்க மறுபடியும் மறுபடியும் தலைவர் திருமாவை எல்லா கட்சிக்காரங்களுக்கும் சாதி இல்லையா? மு க ஸ்டாலினுக்கு சாதி இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு சாதி இல்லையா? யாராவது நீங்க அதை பத்தி பேசுறீங்களா? எடப்பாடி பழனிசாமி வந்து கொங்கு கொங்கு கவுண்டர்களுக்கு மட்டும்தான் வேலை பார்ப்பாரு அப்படின்னு எங்கேயாவது யாராவது பேசுறோமா?
சீமான் வந்து நாடார் சமூகத்துக்காக மட்டும்தான் பேசுவார்னு எங்கேயாவது பேசுறோமா? இது என்ன மட்டமான அரசியல்? நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணுமா? தமிழ் சமூகத்துல வந்து தன்னை வந்து நான் சாதி நான் சாதி பாதிக்கப்படுற யாரா இருக்கானோ அவன் பக்கம் நிற்கிறது தானே அறம். அந்த அறம் சார்ந்த அரசியலை அம்பேத்கரிய வழியில, பெரியாரிய வழியில, மார்க்ஸ் வழியில தொடர்ந்து களத்துல நின்று போராடிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ சாதி பெருமையை பேச சொல்லி ஒரு ஒருத்தன் உள்ள வந்தான் அப்படின்னா செருப்ப களத்தை அடின்ட்டாரு, அதுல என்ன தப்பு? நீ அப்படி அப்படி சாதி பெருமையை பேச சொல்லி வந்தனா இன்னொரு சாதியை எதிராக தானே பார்க்க சொல்லுது. இன்னொரு சாதியை எதிராக பார்க்க சொல்ற அந்த உலகியல் தானே. நீ உன் சாதியை பெருமையா பேச அப்படின்னா அப்ப இன்னொரு சாதியை நீ இழிவா பாக்குறன்னு தானே அர்த்தம். அந்த அரசியல தலைவர் திருமா வந்து எங்கேயுமே யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. இப்ப இந்த மாதிரி நபர்கள் உள்ள வந்து பண்ணக்கூடியதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸோட செயல் திட்டம். தலைவர் திருமாவை தொட்டா இங்க ஒரு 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 இது வந்து ஹீட் தோழர், சென்சிட்டிவான தலைவர் அவரு. நீங்க அவரை தொட்டுட்டுலாம் வந்து அவ்வளவு சாதாரணமா இன்னைக்கு இந்த இந்த புறம்போக்கு வந்து கைதாகி உள்ள போயிருக்கு. இதை எங்கேயாவது ஒரு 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 கண்டன போஸ்டர் காட்டுங்களா தமிழ்நாட்டுல? மாபெரும் பக்க இது பறையர் பேரவை ச சமூக தலைவரை வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு கல் உடைப்பு, ஒரு கலவரம், ஒரு கண்டன போஸ்டரு எங்கேயாவது ஒட்டியிருக்காங்களா? அந்த ஆளு முத நாள் அப்படி கைதாக போகும்போது வீரமா பேசுறான், மறுநாள் போறதுக்கு முன்னாடி ஒரு நடிப்பு நடிக்கிறான் பாருங்க. இந்த வாட்டர் எனக்கெல்லாம் அப்படி அந்த வீடியோ பார்க்கும்போது சமீபத்தில் இந்த திவாகர்னு சொல்லி ஒரு பிசியோதெரப்பி டாக்டர் வந்து வாட்டர் மெலன் ஸ்டார் ஆனார்ல, அந்த மாதிரி இப்போ இவனுக்கு அவனுக்கு வந்து அந்த ஆளுக்கு வந்து நடிப்பு அரக்கன்னு போட்டோம், அரசியல் கிறுக்குன்னு போடணும் இவனுக்கு. அரசியல் கிறுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் தோழர். இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும் சமூகம். தெருவில் விளையாட விட்டீங்கன்னா அந்த தெருநாய் நமக்கு ஆபத்து இல்லை, அது அந்த அந்த ஆபத்து இந்த சமூகம் சந்திக்கணுமா? இந்த மாதிரியான நபர்கள் சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள், சமூக விரோதிகள் தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை அம்பலப்படுத்தணும், அதுதான் முக்கியமானது. இவனை வந்து தொடர்ந்து இவனை பத்தி பேசுறது, இவனுக்கான எதிர்வினை பண்றது, இதெல்லாம் முக்கியமே கிடையாது. இவன் பண்ணக்கூடிய அரசியலுங்கிறது இது இது இந்த மாதிரி இப்ப இவன் இவன் ஆக மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சா இன்னொருத்தனை இறக்குவாங்க, இன்னொருத்தனை இறக்குவாங்க. ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாமல்லாம் இவனும் எந்த வேலையும் செய்ய முடியாது தோழர். ஒரு பாதுகாப்பை அவனுக்குன்னு உருவாக்கிடுறாங்க. எந்த வேலையும் செய்யலை, எந்த உழைப்பும் கிடையாது சமூகத்துல, பெரிய மக்கள் திரளும் கிடையாது, மக்களோட படையும் கிடையாது. ஏன்னா இப்போ இப்போ நாம் தமிழர்லாம் இருக்கு, திரள் நிதி வாங்குறாங்க, அதை நம்ம தப்புன்னு சொல்லலை.
கட்சியை நடத்தணும், அரசியல தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னா ஒரு பொருளாதார வலிமை தேவை.
பொருளாதாரம் தேவை.
அந்த வலிமைக்காக தன்னோட தொண்டர்கள்ட்ட வந்து நிதியை வசூல் பண்றது, அதன் மூலமா கட்சியை வழி நடத்துறது, கட்சியை இயங்குற இயங்க வைக்கிறது, இது தேவை. இந்த நாய் என்ன பண்ணுது? இப்படி எத்தனை லட்சம் பேர் இந்த கட்சியில, இந்த அவன் அவன் கட்சியில இருப்பாங்க, அவன் அமைப்புல. நேற்று கைதாகி போறான், பார்த்துருப்பீங்களா? பார்த்தீங்களா? போலீஸ்காரங்க தான் அஞ்சு பேர் இருந்தாங்க. எங்கேயாவது என் தலைவனை வந்து கைது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆக இந்த மாதிரியான அல்லு சில்லறைகளுக்கு நாம் நேரத்தை ஒதுக்குறதுக்குல அதுவே பாதி நம்மளுடைய அரசியலை பலவீனப்படுத்தும். நம்ம அரசியலை இது பலவீனப்படுத்துன்ற கடந்து போயிடணும். கண்ட கழுசடைகளுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்லிட்டு இல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை நாம தெளிவு தெளிவாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் நடக்கல. தலைவர் திருமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல, அதுவும் முக்கியமா தமிழகத்துல யார் முதல்வராகணும் அப்படிங்கிற இடத்த தீர்மானிக்கிற கூட்டணிக்குள்ள அவர் முக்கியமான நபரா இருக்கிறாரு. இன்னைக்கு விசிக எந்த பக்கம் நிற்குது அந்த பக்கம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான ஒரு அரசியலா இருக்கு. அப்ப அந்த அரசியலை உடைக்கிறாங்க. திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ரோல்லாம் தமிழகத்துல கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த அரசியலை தொடர்ந்து திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அரசியலை நாம் நுணுக்கமாக புரிஞ்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். மக்கள்கிட்ட இந்த மாதிரி நபர்களை உள்ள விடாம ஆர்எஸ்எஸ் சார்ந்து சாதியை சொல்லி மதத்தை சொல்லி உள்ள வந்து பேசக்கூடிய நபர்களை இந்த சமூகத்திலேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய அரசியலை நாம் தொடர்ந்து மக்கள்கிட்ட பேசணுங்கிறது தான் இந்த நேரத்தில் முக்கியமானது. இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்வண்டுகளுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்லிட்டு அதுக்கு உண்டான நேரத்தை போக்குறதுலாம் வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயம்னு நான் பார்க்குறேன்.